இருக்கிறது. ஒரு தமிழை ஒழுங்கா கதைக்க தெரியாத ஒரு எம்பிமார்கள் நீங்க படிக்கவில்லையா?
இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையில எவ்வளோ பெரிய தப்பு பண்ணினவங்க எல்லாம் இன்னைக்கு வெளியில சுதந்திரமா நடமாடிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு தப்புமே பண்ணாத டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சிறையில் அடைக்கப்பட்டார்.
வெள்ளை வேட்டிகளை உரித்து ஓடவிட்ட பெண்களின் கூக்குரல்கள் இதோ கேட்டு பாருங்கள். அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய பெண்கள் அவருக்கு ஆதரவாக தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் இடம்பெற்ற டிக்டாக் லைவில் நேரடியாக பேசிய சில பெண்கள் தமது உள்ள குமுறல்களை இவ்வாறு கொட்டி தீர்த்துள்ளனர். வெள்ளை வேட்டிகள் தற்பொழுது அவிழ்ந்து கோவணத்தோடு ஓடுகின்ற காட்சிகளாக அவரது பேச்சுக்கள் காணப்படுகின்றன. இதோ இந்த பேச்சுக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
இருக்கிறது. ஒரு தமிழை ஒழுங்கா கதைக்க தெரியாத ஒரு எம்பிமார்கள் நீங்க படிக்கவில்லையா? நீங்க கல்வியை கற்காத அப்போது அர்ச்சனா சொன்னதில் என்ன பிழை இருக்கிறது? படித்த மனிதர்கள் வர வேண்டும் ஐயா, படித்த மனிதர்கள் வர வேண்டும் எம்பி எம்பியாக, அரசியல்வாதிகளாக இள இளைஞர்கள் வர வேண்டும் என்று அவர் கூறியதில் என்ன பிழை இருக்கிறது? நீர் தான் சார்ல்ஸ் எம்பி அவர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய செவி தட்டி செல்ல வேண்டும். நீர் தானே அந்த வைத்தியசாலைக்கு போயிருக்க வேண்டும். அங்கு வேறு மா மாவட்டத்தில் இருந்து இந்த மாவட்டத்துக்கு அவர் இரவிரவா பிரயாணம் செய்து வந்து நீதி கேட்டவுடன் நீங்கள் குறை கூறுகிறீர்கள். அந்த குறையை நீங்களே விட்டீர்கள். அந்த குறைக்கு நீங்களே இடம் கொடுத்தீர்கள். அந்த குறையை மற்றவன் வந்து கேட்கறதுக்கு நீங்கள் ஏன் இடம் விட்டீர்கள்? எம்பிமார்களே நீங்கள் ஏன் இடம் விட்டீர்கள்? வைத்திய அதிகாரிகள் மார்களே நீங்கள் ஏன் இடம் விட்டீர்கள்? இன்னொரு வைத்தியர் வந்து உள்நுழைந்து விசாரிக்கிற அளவுக்கு நீங்களே இடம் விட்டீர்கள். ஒரு பழமொழி இருக்கிறது, இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடிப்பான் என்று. அது மற்றதுக்காக இருக்கலாம், ஆனால் இதற்கு உங்களுக்கு தான் இது பொருத்தமானது. நீங்கள் அந்த இடத்தை ஏன் விட்டீர்கள்? நீங்கள் தட்டி கேட்க வேண்டிய இடத்தை நீங்கள் ஏன் விட்டு கொடுத்தீர்கள் மற்றவனுக்கு? மற்றவன் வந்து தட்டி கொடுத்தவுடன் உங்களுக்கு பொங்குதோ, உங்களுக்கு வெக்கம் வருதோ, குற்றப்படுத்துகிறீர்கள் மற்றவனை. குற்றப்படு நானாக இருந்தால் கூட அந்த இடத்தில் சென்றிருப்பேன், ஆனால் செல்ல முடியவில்லை. ஆனால் உங்களால் எல்லா அதிகாரமும் எம்பிமார்கள் அத்தனை எம்பி மன்னாரில் இருக்கும் அத்தனை எம்பிமார்களுக்கும் அத்தனை அதிகாரம் இருந்தும் ஏன் உங்களால் போய் அதை விசாரிக்க முடியவில்லை நேரடியாக சென்று? இப்போது சொல்லுகிறார்கள், மெக்கை பிடித்து ஒளி வாங்கி மெக் பிடித்து கொண்டு அர்ச்சனா வந்தாராம் போனாராம் நின்றாராம் என்று அலம்புகிறார். ஒரு பேச்சு திறன் கிடையாது, ஒரு ஒரு முடிவு தெரியாது, ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு தெளிவின்மை இல்லை, ஒரு தெளிவில்லை. மக்களை எவ்வாறு ஆளு ஆளுகை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆளுமை கிடையாது அவரிடம். ஒன்றுமே இல்லை, எதுவும் இல்லை. அந்த பெண்ணின் உயிர் போனது. நீங்கள் வந்து நியாயம் கேட்டிருந்தால் ஏன் அர்ச்சனா வைத்தியர் செல்ல வேண்டும்? இன்றைய நாள் இன்றைய காலகட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அத்துமீறி நுழைந்ததாக நீங்கள் குற்றம் படுத்துவதற்கு யார் காரணம்? நீங்கள் தானே காரணம். உங்களுடைய வீட்டில் ஒரு வீட்டில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் நியாயம் கேட்காத இடத்தில் பக்கத்து வீட்டுக்காரன் நியாயம் கேட்டாவுடன் நீங்கள் குறை கூறுகிறீர்கள். நீங்கள் தானே கையில் எடுத்திருக்க வேண்டும்.
அந்த பெண்மணி ஏழு மணித்தியானம் அந்த தாயார் கூறுகிறார், எனது மகளுக்கு பிளட் போய்கொண்டிருக்குது போய்கொண்டிருக்குது என்று பல மூன்று நான்கு தடவை சொல்லியும் நீங்கள் பார்க்கவில்லை. அது உங்களுக்கு தெரியவில்லையா? ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ஒரு கருத்தை கூற விரும்புகிறேன் உறவுகளே. என்னென்று சொன்னால், இந்த வைத்தியசாலை கொலை நடந்து விட்டது. அந்த இடத்தில் மன்னாரை பொறுத்த மட்டில் அதை வெளியிலே கொண்டு வருவதற்கு இந்த யூடியூப் முதலாவது காரணமாயிருக்கிறது. அதுக்கு நம்ம தலை வணங்குற. இரண்டாவது எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் இருவரும் தான் இந்த விடயத்தை வெளியிலே கொண்டு வந்தார்கள். அன்று அந்த தாயார் அந்த அந்த த பெண்மணியின் கணவனார் என்ன என்னுடைய மனைவி இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த வைத்தியசாலை அத்தனை ஊழியர்கள் அறுபது பணியாளர்களும் என்ன செய்திருப்பீர்கள் என்று சொன்னால், இது மரணம், எதேச்சையான மரணம் என்று பச்சை குத்தி அனுப்பி விட்டிருப்பீர்கள் என்று நியாயம் செத்திருக்கும், நீதி மழுங்கி இருக்கும், அந்த உயிருக்கு நியாயம் கிடைத்திருக்கவே மாட்டாது. அர்ச்சனாவை நீங்க தகு தகுதியெல்லாம் தகுந்த வார்த்தை கூற முடியாமல் நீங்கள் புலம்புவதற்கு காரணம் என்று உங்களிடம் பிழை இருக்கிறது என்பதே காரணம். இப்படி எத்தனை வைத்தியசாலைகளில் மரணங்கள் நடக்கிறது, ஆனால் உங்கள் அவதான குறைவின்மையால் தான் மரணங்கள் நடக்கிறது. இன்று இன்று உண்மையில் அந்த மன்னார் எம்பி அவர்கள் பேசிய பேசியதை யூடியூப் தளங்களை போட்டிருக்கிறார்கள், நீங்கள் போய் பாருங்கள். உண்மையில் ஒரு குடும்ப
சிறையில அடைத்தது மட்டும் இல்லாம அவரோட முழு சுதந்திரத்தையும் பறித்து கொண்டார்கள். இன்றைக்கு அவர் ஒரு நடைப்பிண மாதிரி நடமாடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை வந்திருக்குது. இது யாருக்காக? மக்களுக்கான ஊழல்களை தட்டி கேட்க போன ஒருத்தன் ஒரு மாமனிதருக்கு தான் இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம சும்மா விடக்கூடாது. மறுபடியும் மக்கள் போராடணும். போராடினா தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வைத்தியர் சுதந்திரமா நடமாடுவாரு.
இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையில எவ்வளோ பெரிய தப்பு பண்ணினவங்க எல்லாம் இன்னைக்கு வெளியில சுதந்திரமா நடமாடிட்டு இருக்கிறாங்க.
தயவு செய்து மக்கள் நீங்கள் எல்லாருமே விழிப்பாருங்க. மறுபடியும் போராடித்தான் அவரோட சுதந்திரத்தை நாம பெற வேண்டும் என்றால் நாம் போராடிதான் ஆகணும்.
எந்த ஒரு தப்புமே பண்ணாத டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சிறையில் அடைக்கப்பட்டார்.
வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா யாருக்காக போராடினாரு? பொதுமக்களாகிய நமக்காகத்தானே போராடினாரு. வைத்தியசாலையில நடக்கிற ஊழல்களை எடுத்து சொன்னாரு. அவர் சொல்ல போய் தான் இன்னைக்கு இப்படி ஒரு பூகம்பம் வெடித்திருக்குது. மன்னார்ல பாத்தீங்க தானே ஒரு இளம் தாயிட மரணத்தை, அதை கேட்க போய் தானே அவரை உள்ள போட்டாங்க, சிறையில அடைச்சாங்க. அஞ்சு நாள் சிறையில இருந்துட்டு வெளியே வந்தாரு. இப்ப வந்து மட்டும் என்ன, அவரால சுதந்திரமா எதுவுமே பேச முடியல, அவரை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்? எதுக்காக? மக்களுக்காக போராடிய ஒருத்தரை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அவருக்காக நாம ஏன் மீண்டும் போராடக்கூடாது? அவர் எப்பவும் போல சுதந்திரமா பேசணும், அவர் மனசுல உள்ள கருத்துக்களை நமக்கு சொல்லணும். அதுக்காக மக்கள் நாங்கள் எல்லாம் போராடணும். மறுபடியும் போராடினா தான் அதுல இருந்து விடுபடலாம். ஒரு நல்ல ஒரு மனிதனை வாயை கட்டி வச்சிருக்கிறாங்களே, அப்ப எப்படி நம்ம அவர்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியும்? அவர் சொன்னது எதுவுமே பிழை இல்லையே. வைத்தியசாலையில நடக்கிறது ஊழல்களை சொன்னாரு, அது உண்மைதானே. அவர் சொன்ன பிறகுதான் இப்ப எத்தனையோ மரணங்கள் வெளியில வருது.
பிரேத பரிசோதனையில உடல் உறுப்புகளை விற்றிருக்கிறாங்க. அது எல்லாமே இப்பதான் நம்ம மக்களாகிய நமக்கு தெரி தெரியுது. அதனால நாம மறுபடியும் போராடணும். போராடிதான் ஜெயி ஜெயிக்கணும். போராடினா தான் இதுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும். தனி ஒருவரா நின்று போராடினால அவர் வாயை கட்டி வச்சிருக்கிறாங்க. இல்ல, அவரை சுதந்திரமா இருக்க விடணும். டாக்டர் அர்ஜுனா சுதந்திரமா நடமாடினா தான் நம்மளோட உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பிளீஸ் மக்களை, தயவு செய்து எல்லாரும் மறுபடியும் போராட முன்வாங்க.
மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.